குமரிக்கண்டம் பத்தி பல்வேறு தமிழ் இலக்கியங்கள்ல சில குறிப்புகள் இருந்தாலும் இந்திய பெருங்கடல்ல மிகப்பெரிய கண்டம் ஒன்று மூழ்கி இருக்குன்னு இந்த உலகத்துக்கே வெளிநாட்டை சேர்ந்தவங்க தான் சொன்னாங்க. 1864ஆம் ஆண்டு பிலிப் ஸ்காட்லர் அப்படிங்கிற பிரிட்டிஷ் விலங்கியல் நிபுணர் லெமூர் அப்படிங்கிற குரங்குகளை பற்றி ஆய்வு செஞ்சார். லெமூர் குரங்குகள் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற மடகாஸ்கர் அப்படிங்கிற தீவு நாட்டில் மட்டுமே காணப்படுற ஒரு குரங்கினம். இந்த குரங்கினத்தோட எச்சங்கள் இந்தியாவில் கிடைச்சிருக்கு. இதனால் இதை பற்றி நீண்ட ஆய்வு செஞ்ச பிலிப் ஸ்காட்லர் மடகாஸ்கர்லேருந்து கிட்டக்க இருக்கிற ஆப்பிரிக்காவில் கூட இல்லாத அந்த குரங்குகள் மடகாஸ்கர்லேருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்தியாவில் எப்படி கிடைச்சதுன்னு யோசிச்சாரு. அப்புறம் தொடர்ந்து ஆய்வு செஞ்சவர் ஒரு காலத்தில் மடகாஸ்கரும் இந்தியாவும் ஒரே நிலப்பகுதியாக இருந்திருக்குன்னும் அதனால தான் லெமூர் எச்சங்கள் இந்தியாவில் கிடைச்சிருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். ஸோ தொலைஞ்சு போன அந்த நிலப்பரப்புக்கு லெமூர் குரங்கோட நினைவா Lemuria அப்படின்னு பேர் வச்சாரு. இவர் தொடர்ந்து வந்த அகஸ்டின் ஹென்ரி கீன் அப்படிங்கிற அயர்லாந்து ஆய்வாளர் Lemuria கடல்ல மூழ்கி போன ஒரு கண்டம்னும் அதுவே மனித நாகரிகத்தோட தொட்டில்னு ஒரு கோட்பாட்டை உலக அளவில் பிரபலப்படுத்தினார்.